அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். இன்றைய காணொளியில எந்த காப்பியம் தொடர்பாக பார்க்க போறோம்னா, இஸ்லாமியத்துல இருக்கக்கூடிய பெருங்காப்பியங்கள்ல ஒன்றான திருக்காரண புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்காப்பியம் குறித்த பதிவு தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க காணொளியை பார்க்கலாம். திருக்காரண புராணம் நாகூர் சாகுல் ஹமீது ஆண்டகையை பாட்டுடை தலைவராக கொண்டு சேகனா புலவரால இந்த காப்பியம் வந்து பாடப்பட்டிருக்கு. இந்த காப்பியத்தினுடைய பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ இதுல வரக்கூடிய அந்த காரணம் அப்படின்ற சொல்லுக்கு அற்புதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த நூலுக்கு வந்து காரணம், திருக்காரண புராணம், அதுல வரக்கூடிய அந்த காரணம் அப்படின்ற சொல்லுக்கு அற்புதம் அப்படின்ற பொருள்ல கையாளப்பட்டிருக்கு. நாகூர் ஆண்டகையினுடைய அற்புத செயல்களை விளக்குவதால இந்த காப்பியத்திற்கு திரு காரண புராணம் அப்படின்ற பெயர் வந்து கிடைச்சிருக்கு. அகமது சாகிபு என்ற புரவலரே இக்காப்பியம் பாடுவதற்கு தூண்டுகோலாய் இருந்து அவர்தான் பொருள் உதவியும் தந்து உதவி இருக்கிறாரு. இந்த காப்பியம் வந்து ஹஜ்ரி ரமலான் முன்னிலையில அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காயல்பட்டினம் மகுதூம் மீரா லெப்பை அவருடைய பொருள் உதவியோட மகுதூம் முகமது புலவரால சென்னையில பதிப்பிக்க செஞ்சிருக்காங்க, பதிப்பிக்கப்பட்டிருக்கு. மாணிக்கப்பூர் காண்டம், பரதேய சஞ்சார காண்டம், நாகூர் காண்டம் இப்படி மூன்று காண்டங்களையும் ஐம்பத்தி ஆறு படலங்களையும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு விருத்தப்பாக்களையும் கொண்டதா அந்த திருக்காரண புராணம் விளங்குது. இந்த ஒரு குறுகிய தகவலோட திருக்காரண புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய பெருங்காப்பியங்கள்ல ஒன்றா விளங்கக்கூடிய இந்த நூல் பற்றிய குறிப்பை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ள வகையில இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.